சபரிமலையிலிருந்து திரும்பும் பொழுது மறந்தும் கூட இந்த பொருளை மட்டும் வீட்டிற்கு எடுத்து வந்து விடாதீர்கள். சபரிமலைக்கு மாலை அணிந்து விரதமிருக்கும் பக்தர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் போன்ற விதிமுறைகள் அனைவருக்கும் அறியும். ஆனால் சபரிமலை பயணத்தின் பொழுது கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாதவைகள் சிலவை உள்ளன. சபரிமலை செல்பவர்கள் தெரியாமல் செய்யும் சில தவறுகள் அவர்களின் விரதத்தின் பலனை அளிக்காமல் போவதுடன் பெரும் துன்பமும் தேடி வருவதற்கான காரணமாக அமைந்து விடுகிறது. அப்படி சபரிமலையிலிருந்து திரும்பும் பக்தர்கள் பலரும் செய்யும் தவறுகள் பற்றி இப்பதிவில் காணலாம். சபரிமலை பயணம் என்பது மிகவும் புனிதமான பயணம். கலியுக வரதனாக, கண்கண்ட தெய்வமாக சுவாமி ஐயப்பன் வீற்றிருந்து அருள் செய்யும் மலை சபரிமலை. சபரிமலை மாலை அணிந்து விரதத்தை துவங்கியது முதல் சபரிமலை யாத்திரை நிறைவு செய்து வீட்டுக்கு திரும்பும் வரையிலான ஒவ்வொன்றும் நம்முடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்கான செயல்முறையாகும். மாலை அணிந்து விரதம் இருந்து இடிமுடி சுமந்து சத்தியமான பொண்ணு 18ஆம் படியில் ஏறி சென்று ஐயன் ஐயப்பனை கண்குளிர கண்டு மனமுருகி வேண்டுபவர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்றம் என்பது நிச்சயம். மனிதன் தெய்வத்தை நெருங்கி செல்வதற்கான வழிமுறையே சபரிமலை விரதத்தின் நோக்கமாகும். சபரிமலை சன்னிதானம் என்பது ஐயப்பன் பிரத்யேகமாக குடிகொண்டு தவம் செய்யும் இடமாகும். அதனால்தான் எத்தனையோ நவீனமயமான ஏற்பாடுகள் செய்யப்பட்ட போதிலும் பம்பைக்கு பிறகு வாகன பயணம் இல்லாமல் கடுமையான காட்டு வழிப்பாதையில் 48 மைல் நடந்தே சென்று ஐயப்பனை தரிசிக்க வேண்டும் என்ற பாரம்பரிய முறை தற்பொழுதும் வரை கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. மனிதர்களின் பாவங்கள், கர்ம வினைகள் நீக்குவதற்கான வழிபாடாக சபரிமலை விரதம் கருதப்படுகிறது. ஆனால் பலரும் அறியாமல் செய்யும் சில காரியங்கள் அவர்களின் பாவங்களையும் துன்பங்களையும் அதிகரிக்க செய்து விடுகிறது. சபரிமலை செல்லும் பலரும் செய்யும் பொதுவான தவறுகளில் முக்கியமானது அங்கிருந்து வீட்டிற்கு மணி எடுத்து வருவதுதான். சபரிமலை சன்னிதானம் செல்வதற்கு முன் பக்தர்கள் மாளிகைப்புறம் சென்று மாளிகைப்புறத்தம்மன் அல்லது மஞ்சமாதாவை வழிபட்டு விட்டு செல்வதுதான் வழக்கம். திருமணம் ஆகாதவர்கள், குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், நீண்ட காலமாக தீராத நோயால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள், தீர்க்க முடியாத கடுமையான துன்பங்களால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் இங்கு வந்து வழிபட்டு சென்றால் அடுத்த ஆண்டு சபரிமலை யாத்திரை வருவதற்குள் அவர்களின் பிரச்சனை நீங்கும் என்பது நம்பிக்கை. கடுமையான துன்பங்களில் பிரச்சனைகளில் இருப்பவர்களின் தங்களின் பிரச்சனைகள் குறைகள் தீர வேண்டும் என்பதற்காக வேண்டிக் கொண்டு மாளிகைப்புறத்தம்மன் சன்னதிக்கு பின்புறம் இருக்கும் மணிமண்டபத்தில் மணியை கட்டிவிட்டு வருவது வழக்கம். மணியை கட்டிவிட்டு வந்தால் நம்முடைய பிரச்சனைகளை மணிகண்டனான ஐயப்ப சுவாமியிடம் ஒப்படைத்துவிட்டு வந்துவிட்டதாகவும் இனி அனைத்தையும் அவர் பார்த்து கொள்வார் என்றும் அர்த்தம். மாளிகைப்புறத்தில் கொடுக்கும் மஞ்சளை பெண்கள் தினமும் நெற்றியில் அணிந்து வந்தால் திருமணம், குழந்தை பேறு கைகூடும் என்பது நம்பிக்கை. மாளிகைப்புறத்தில் உள்ள மணிமண்டபத்தில் மணி கட்டுவதன் சரியான அர்த்தம் தெரியாமல் கோவிலில் இருக்கும் மணியை எடுத்து வந்து நம்முடைய வீட்டில் வைத்தால் நமக்கு நல்லது நடக்கும் என நினைத்து கொண்டு அங்கு கட்டப்பட்டிருக்கும் மணியை நீங்கள் எடுத்து வந்து விடுகிறீர்கள். உண்மையில் யாரோ ஒருவர் அவரின் குறை அல்லது துன்பம் தீர கட்டிய மணியை நீங்கள் எடுத்து வருவதால் அவர்களின் துன்பங்கள் அல்லது குறைகளை அல்லது நோய்களை அவர்களுக்கு பதிலாக நீங்கள் உங்களின் வீட்டிற்கு எடுத்து வருகிறீர்கள் என்று அர்த்தம். இது நம்முடைய துன்பத்தை தீர்ப்பதற்கு பதிலாக அதிகமாக்கிவிடும். சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் தங்களின் துன்பங்கள் நீங்க வேண்டும் என அன்னையிடம் மனதார வேண்டிக் கொண்டு யாத்திரை செல்லும் பொழுதே வீட்டிலிருந்து புதிய மணியை வாங்கி சென்று அங்கு கட்டிவிட வேண்டும். மாறாக மாளிகைப்புறத்தில் உள்ள மணிமண்டபத்தில் கட்டப்பட்டிருக்கும் மணியை வீட்டிற்கு எடுத்து வரக்கூடாது. அப்படி எடுத்து வந்தால் மணி கட்டியவர்களின் துன்பத்தை தாங்கள் ஏற்றுக்கொள்வதாக அர்த்தம். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த காணொளியை லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.